என் இனிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். நான் வந்து எந்த இடத்துல நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிளிநொச்சி, எங்களுடைய கிளிநொச்சி டவுனுக்குள்ளே நிற்கிறேன். இந்த டவுனாண்டா கரடிப்போக் சந்தையில இருந்த ஒரு 600 மீட்டர் 650 மீட்டர் முன்னுக்கு வந்து வரணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் இருக்கிறது என்னென்னா கந்தசாமி கோயில். கந்தசுவாமி கோயில் அப்படின்னு சொன்னால் கிளிநொச்சியில் ஃபேமஸ் ஆனது. இந்த கந்தசுவாமி கோயிலுக்கும் கரடிப்போக் சந்திக்கும் இடையில வந்து ஒரு 2 மாடி கட்டிடங்களோட ஒரு கடை ஒன்று விற்பனைக்கு வந்து வந்திருக்குது. அந்த கடையை தான் வந்து பார்க்க போகிறோம். உண்மையிலேயே ஒரு பெரிய அளவில் எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச ஒரு இடம் இந்த இடம் வந்து. இதை நீங்கள் பெற்றுக்கொள்ள நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இதை முழுமையாக வந்து கொண்டு போய் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். அது உங்களுக்கு ஓகே. அதை வந்து வேண்டக்கூடிய இப்போ சாதாரணமான ஆட்கள் வந்து இதை வந்து வேண்ட முடியாது. ஒரு பெரிய அளவில் இருக்கிற ஆட்கள்லாம் இதை வந்து வேண்ட முடியும். அப்போ அதால் நீங்கள் DK VANNI என்ற யூடியூப் சேனலுக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னால் அதில் வந்து பார்த்தா என்னுடைய 2 வாட்ஸ்அப் இலக்கங்கள் வந்து இருக்கும். அதில் வந்து பார்த்து நீங்கள் குரட்பதிவு அனுப்பலாம். அதை பற்றிய தகவலை வந்து கேட்டு அறிஞ்சு கொள்ளலாம் எங்கள்கிட்ட மேலதிகமான தகவல். இப்போ அதைத்தான் போய் பார்க்க போகிறோம். கந்தசுவாமி கோயில் அங்கே கரடிப்போக் சந்தி இதில் இருந்த ஒரு 600 மீட்டர் இருக்கும். இந்த சென்டரில் வந்து அமைஞ்சிருக்குது. முழுமையான விவரத்தை வந்து உள்ளுக்கு போய் வந்து பார்ப்போம். எவ்வளவு நீளம், எவ்வளவு அகலம், எவ்வளவு துண்டு வந்து விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி A9 road கரையோட வந்து இருக்குதுன்னு சொன்னால் பாருங்க. ரைட், இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இடம், எங்களோட Bharathi star hotel. Bharathi star hotel என்று சொல்லி இந்த உரிமையாளருக்கு வந்து கரடிப்போக் சந்தியில் வந்து இதை விட பெரிய ஒரு கல்யாண மண்டபம், அதே மாதிரி அங்கே ரெஸ்டாரண்ட் மாதிரி ஒரு பெரிய அளவில் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறார். அப்போ அதை மைண்டன் பண்ணி கொண்டு இருக்கிறதால இதை வந்து வேற ஒருவருக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறார். அங்கேயும் வந்து பெரிய அளவில் வேலை திட்டங்கள் வந்து செய்கிறதுக்கு ஐடியா இருக்கிறதால எந்த நேரமுமே பிஸியாக இருக்கிற ஒரு இடம் இந்த இடம் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். கிளிநொச்சியில் உள்ள உறவுகள் முன்னுக்கு பார்த்தா வைன் ஸ்டோர் இருக்குது, அங்கால பேங்க் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஃபுல்லாக இந்த இடம் வந்து கடைகளால் வந்து சூழப்பட்ட ஒரு இடமா வந்து இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்விடம் மட்டும் இந்த பகுதி வந்து ஒரு வாடகைக்காக, இது வேற ஒருவருடையது. இந்த பகுதியை விட்டு இந்த கடையோட அகலம் வந்து பார்த்தீங்கன்னா 25 அடி அகலம் வந்து இந்த கடையோட அகலம் வந்து இருக்குது. 2 மாடி கட்டிடங்களை வந்து கொண்டு இருக்குது. 25 அடி அகலம், 170 அடி நீளம், 170 அடி நீளத்தில் வந்து இந்த கடை வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ நாங்கள் போய் ஒவ்வொன்றா வந்து பார்க்க போகிறோம். தொங்கல் மட்டும் அப்படி இருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி இரண்டாவது மாடியில் வந்து என்ன இருக்குது, மூன்றாவது மாடியில் என்ன இருக்குது அப்படின்றத தான் முழுமையாக வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். இப்போ நாங்கள் வந்து கடைக்குள்ளே வந்து முழுமையாக வந்து போய் பார்க்க போகிறோம். இப்போ அவர் அந்த கடையை அகலம் கூட இருக்கிறபடியாக இதை பிரித்து இதில் வந்து முன்னுக்கு ஒரு கடையை வந்து அமைச்சிருக்கிறார். இந்த இதால் வந்து நாங்கள் போனோம்டா இரண்டாவது ஃப்ளோர், மூன்றாவது ஃப்ளோருக்கு வந்து மூன்றாவது மாடிக்கு வந்து போகலாம். அதுக்கு போகிறதுக்கு முதல் நாங்கள் ஒரு உள்ளுக்கு போய் அப்படியே லைனாக வந்து பார்த்துட்டு வந்துடுவோமே.
ஓ, தளபாடங்கள் எல்லாம் சேர்த்து என்ன? ஓ, தளபாடம் எல்லாம் சேர்த்து. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல இதான மேசை வந்து போட்டிருக்குது. அது மாதிரி பின்னுக்கு வந்து ஏசி ரூம், ஏசியை காட்டுங்க. மேலே பின்னால் வந்து ஏசி. கடை வந்து பிஸியாகவே வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் வந்து சாப்பிட்றதுக்காக வந்திருக்கணும். இங்கே இருந்து இவ்வளவு நிலத்துக்கு கடை. அதே மாதிரி பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பின்னுக்கு கிச்சன், இதுக்குரிய கிச்சனுக்குரிய ஒர்க்குகள் வந்து இருக்குது. அப்படியே வந்து போவோம்பாங்க. பப்ளிக் வந்து பயன்படுத்தக்கூடிய டொய்லெட் வந்து அமைஞ்சிருக்குது. இங்கால பெண்களுக்கு ஆண்களுக்குரிய டொய்லெட் வந்து அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதில் காட்டக்கூடியதை வந்து காட்டுறேன். இங்கால இப்படியே நாங்கள் நேராக வந்து போனோம்னா கிச்சன், இந்த தளபாடங்கள் எல்லாம் சேர்த்து தான் அவர் வந்து இதுக்குரிய விலையை வந்து குறிப்பிட்டிருக்கிறார். விலையை நேராக தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டு அறிஞ்சு கொள்ளலாம் அப்படின்றத வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இது இந்த கடையில் வேலை செய்கிறவர்கள் வந்து தங்குறதுக்கான ஒரு இடமா வந்து இருக்குது. இப்போ இன்றைக்கு மதிய சமையல் நடந்த ஒரு இடம் இது. அதை வந்து ஒரு மேலோட்டமாக வந்து பார்ப்போம். அப்படியே தளபாடங்களோட அடுப்பு செட்டப் இதெல்லாம் வந்து இருக்குது. அப்படியே வந்து பின்பக்கத்தில் வந்துட்டோம்டா பின்பக்கம் இப்படி இருக்கும். பின்னுக்கு இப்படி எட்டி பார்த்தோம்டா ட்ரெயின் ரோட், அங்கால வந்து ட்ரெயின் வந்து போகிறது ட்ரெயின் ரோட். அப்படியே வந்து வெளியே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுதான் கட்டடத்தில் முழுமையான தோற்றம். அதை வந்து ஒரு நல்ல வைடில் வைங்க பார்ப்போம். வயிறில் வச்சு ஃபுல்லாக வந்து விளங்குற மாதிரி காட்டுங்க. நேரில் வந்து பார்த்தாலும் வீடியோவில் பார்த்தாலும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்லி வீடியோ பார்த்தாக்கள் வந்து சொல்லணும். அப்புறம் வீடியோவில் பார்க்க ஒரு மாதிரி, நேரில் பார்க்க ஒரு மாதிரி அது நமக்கு நல்லது இல்லை. இப்போ அதால் வந்து முழுமையாக வந்து விளங்கக்கூடிய மாதிரிக்கே காட்டுங்க. இப்போ வந்து நாங்கள் இரண்டாவது மாடிக்கு வந்து போய் பார்க்க போகிறோம். இரண்டாவது மாடிக்கு வந்து போய் பார்க்க போகிறோம். அப்படியே வந்து சுற்றி நாங்கள் இரண்டாவது மாடியில் போய் பார்ப்போம் என்னென்ன செயல்பாடு வந்து செய்திருக்கோம். இங்கே வந்து கீழே வந்து ஹோட்டல், மேலே அடுத்த இரண்டாவது மாடியில் வந்து ரூம்ஸ், மூன்றாவது மாடியில் மண்டபம். இது வந்து எப்படி அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு இயக்க நிலையில் இருக்கிற ஒரு தொழில் நடந்து கொண்டிருக்கிற இடமா வந்து இருக்குது. அப்போ உரிமையாளர்கிட்ட இப்படி தொழில் நடந்து கொண்டிருக்கிற இடம், இந்த இடத்த நீங்கள் ஏன் கொடுக்குறதுக்கு முற்படுறீங்கன்றேக்கில் அவர் வந்து சொன்ன விஷயம், ஏற்கனவே அவர் இதை விட பெருசாக உண்டு. இதிலிருந்து ஒரு 500 மீட்டர் கரடிப்போக் சந்தின்னு சொல்லுவோம், அதில் பெரிய ஒரு மண்டபம், ரெஸ்டாரண்ட் எல்லாமே வந்து உருவாக்கி இருக்கிறார். அப்போ அந்த ஒரு இதால் தான் அப்போ இதை கொடுத்து போட்டு அதை முழுமையாக வந்து கவனம் செலுத்தக்கூடிய மாதிரிக்கு யோசிக்கிறார். ரைட், இப்போ நாங்கள் இரண்டாவது கட்டிடத்துக்கு வந்து போய் பார்க்க போகிறோமே. ரைட், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இப்போ ரூம்ஸ் எல்லாமே வந்து காட்டுவோம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தனா ரூம்ஸை வந்து காட்ட இல்லாமல் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரூம் வந்து கொடுக்குறது. இப்போ கிளிநொச்சி ரோட்டு கரையோட இன்றைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரூம் புக்கிங் வந்து அடிக்க ஒருக்கா இருந்து கொண்டிருக்கும். இப்போ ஒரு ரூமாக திறந்து காட்டுறது கூட எல்லாமே ஃபுல் புக்கிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருந்துச்சுன்னா இப்படி நின்று ரோட்டை வந்து அவதானிக்கக்கூடிய மாதிரிக்கு இருக்கும். இரண்டாவது ஃப்ளோரில் வந்து இந்த அதை தான் சொன்னேன், முன்னுக்கு ARR mall அப்படின்னு சொல்லி அந்த பெரிய பெரிய கட்டிடங்கள் எல்லாம் இப்போ வந்து உருவாகி இருக்குங்கிற கிளிநொச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் ஆகி கொண்டு வர்ற இடம். எதிர்காலத்தில் யாழ்ப்பாணத்தை விட கூடிய மக்கள் தொகையோடையும் கூடிய வளர்ச்சி கண்ட ஒரு இடமா வந்து கிளிநொச்சி இருக்கும் அப்படின்னு. ஏன்னா கிளிநொச்சி முதல் இருந்த நிலைக்கு இப்போ கிளிநொச்சியோட வளர்ச்சி வந்து பார்க்க கட்டம் கட்டமாக வளர்ச்சி கண்டு இருக்குது. அப்போ அதை தான் பார்க்குறோம். இது வந்து ரூம்ஸ், இதில் எத்தனை ரூம்ஸ் இருக்குன்றதை வந்து அந்த அக்கா வரட்டும், அங்கால போயிட்டா ஒருக்கா கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். இந்த அகல நீளத்தை வச்சுக்கொண்டு உங்களுக்கு இதுக்குள்ளே எத்தனை வரும் அப்படின்றத வந்து நீங்களே வந்து புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரிக்கு இருக்கும். எத்தனை ரூம் அக்கா இதில் ஃபுல்லாக இருக்குது? 9. ஓ, இரண்டாவது ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து 9 ரூம்ஸ் வந்து இருக்குது. இப்படி நேராக போனால் அங்கெல்லாம் என்ன இருக்குது?
இந்த இதுல ஃபுல்லா அங்கால
ரூம்ஸ் தானா? அப்படி வாங்க, அப்படியே வந்து ரூம்ஸ் தான் வந்து ஃபுல்லாகவே. இது இரண்டாவது ஃப்ளோரை தான் நாங்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரூம் தான். காலத்துக்கும் சோறு போடுமா. இப்படி ஒரு கட்டிடம் பண்ணிட்டா லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டை. அந்த ரூம்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக ஒரு சாம்பிளுக்கு ஒரு ரூமை வந்து காட்டுறேன் வந்து பாருங்கள். ஒரு ஃபேமிலி ரூமை வந்து இது வந்து ஃபேமிலி ரூம் பெருசாக வந்து இருக்குது. 1 2 3 4 பெட் வந்து போட்டிருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கால கொமட், இங்கால குளியலறை, சகல வசதிகளோடையும் கூடின ஒரு பெரிய அளவிலான ரூம்ஸ். ஒவ்வொரு ரூமுமே பெரிய அளவில் வந்து இருக்குது. அதால் தான் இதுவே பார்ட்டிஷன் பண்ணி சின்னதாக்கி இருந்தால் நிறைய சின்ன ரூம் வந்து வந்திருக்கும். 9 ரூம்ஸ்ன்னு சொல்லி தெரிவிச்சிருந்துச்சு எட்டு. நாங்கள் இப்போ பார்த்தது வந்து 9வது ரூம். எங்கே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூன்றாவது மாடி, அதாவது 2 மாடி, அதில் மூன்றாவது மேலே உள்ள மாடிக்கு வந்து வந்துட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கால ஒரு மீட்டிங் ஒன்று நடந்து கொண்டு இருக்கு. இதுதான் மண்டபம். அது தெரியுதா? அது ஓ மண்டபம். அதை அவங்கள நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஒரு நிறுவனத்தில் மீட்டிங் ஒன்று நடக்குது. அப்போ நாங்கள் இப்படியே இங்கே என்ன, இது ஒரு ஸ்டோர் ரூம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே கல்யாண மண்டபம் அங்கே இருக்கிறது. அந்த கல்யாண மண்டபம் கல்யாண நிகழ்வெல்லாம் முடிச்சு கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சாப்பாட்டு மண்டபம், சாப்பிடக்கூடிய ஒரு இடத்தை வந்து ஏற்பாடு செய்திருக்கணும். இதில் வந்து எல்லா வசதியும் சொல்ல வேணும் உங்களுக்கு வந்து சகல வசதிகளோடையும் கூடின இடம். இந்த நீள மகளத்தை வந்து பார்க்க தெரியும். 170 அடி நீளம், 25 அடி அகலம். இந்த அகலத்தில் இருக்கின்றீங்களா. இப்போ 170 அடி நீளம் மண்டைக்குள்ள அங்கே மண்டபம் எவ்வளவு இருக்கும், இது எவ்வளவு இருக்கும் அப்படின்றது வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு கணக்கு பண்ணிக்கல தெரியும் அந்த நீளத்தை வச்சு. இதில் ஒருக்கா மேலே ஒருக்கா போய் மேலே போகலாமா? அப்போ மேலே நாங்கள் பார்க்க போகிறோம். சும்மா இருக்கா போய் மேலே ஒன்றுமில்லை. இந்த மூன்று செயல்பாடு தான் இங்கே இருக்கிறது. மேலேயும் ஒரு கட்டிடம் ஒன்று கட்டி அப்படியே இருக்குது. எதுவும் தேவைகளுக்கு வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இஞ்சால வாங்கலாம், இஞ்சால எங்கே வந்து காட்டுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அங்கால கூரை இருக்குது. இப்போ 2 3 கீழே ஒரு அடியில் உண்டு, அடுத்தது ஒன்று ரூம்ஸ், அடுத்தது கல்யாண மண்டபம், அதுக்கு மேலே இருக்கிறது அங்கால கூரை. இங்கால ஒரு கோல் மாதிரி ஒழுங்குபடுத்தி இருக்கு. இதில் உள்ள உடைமைகள் எல்லாம் சேர்த்து இப்போ இங்கே உள்ள பொருட்கள் எல்லாம் சேர்த்து அப்படியே ஓனர் மாறுறது மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓனர் மாறுறது மட்டும்தான் எல்லா பொருட்களோடையுமே அப்படியே கைவிடுறதுன்னு சொல்லி இருந்தார் உரிமையாளர். இந்த மண்டபத்தை மறுக்கா குழப்பமாக காட்டுவோம்டா முடியாமல் இருக்குதா? ஒரு மண்டபத்தையும் காட்டிட்டு போயிடுவோமா இந்த நிகழ்வு முடியக்குள்ள. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் அந்த நிகழ்வு வந்து முடிஞ்சிருக்குது. அப்போ இதுதான் அந்த கல்யாண மண்டபம். இந்த மண்டபம் வந்து எல்லா தேவைகளுக்குமே பயன்படுத்துகிற ஒரு மண்டபமாக வந்து இருக்குது. சாமத்திய வீடு, கல்யாண வீடு, அதே மாதிரி நிறுவனங்களுக்கான ஒன்று கூடல் நிகழ்வுகள். இப்போ ஒரு அண்மையில் வந்து இப்போ ஒரு கொஞ்சத்துக்கு முதல் நடந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிறுவனத்தில் ஒரு நிகழ்வு தான் இதில் வந்து ஏற்பாடு செய்து நடைபெற்றது. இங்கே வந்து ஒரு 400 பேர் இதில் இருந்து நிகழ்வு, 400லேருந்து 500 பேருக்கு உட்பட்ட ஆட்கள் வந்து இதில் இருந்து நிகழ்வை வந்து பார்க்கக்கூடிய மாதிரிக்கு இருக்கும் இந்த நிகழ்வு. அதே மாதிரி மேலே உள்ள அந்த இதையும் வந்து எடுத்து காட்டுங்க. அப்படியே பொருட்கள் எல்லாமே சேர்த்து தான். இப்போ ஓனர் மாறுறது மட்டும்தான் இங்கே இருந்து அந்த பொருள் எடுத்துகிட்டு போகிறது, இந்த பொருள் எடுத்துகிட்டு போகிறதுன்னு சொல்லி இருக்காது. ஓனர் மாறுற ஒரு நிகழ்வு தான் இப்போ நடக்கும். நீங்கள் வந்து இதை பெற்றுக்கொள்ளக்குள்ள முழுமையாக வந்து அதே மாதிரி இப்போ கீழே சாப்பாட்டு கடை, மேலே ரூம்ஸ், கல்யாண மண்டபம் இது இருக்கிறதால ஒரு 2 பேர் சேர்ந்து கூட இதை வந்து வேண்டலாம். வேண்டினா மாறி என்னென்ன தொழில் செய்ய நினைக்கிறீங்களோ அவை வந்து செய்யலாம். கீழே சாப்பாட்டு கடை செய்ய நினைக்கிறார் ஒரு ஆளுண்டா சாப்பாட்டு கடையை செய்யலாம். 1 2 3 4 ஏசி வந்து அடிச்சிருக்கு. ஏசி அளவாக வந்து பாருங்கள், பெரிய ஏசி. சிவர் வந்து என்ன தலை கண்ணாடியா? ஓ, கண்ணாடி கிளாஸ் வந்து போட்டிருக்குது.
அங்கால வந்து பார்த்தீங்கன்னா காற்று மேலே, காற்று கீழே, காற்று சைடில் அப்படின்னு சொல்லி இப்போ திறந்தோடனே குழு குழுண்டு இங்கே உள்ளுக்கு ஏசி போட்டது தான், ஏசி மண்டபம் தான் இது. அப்படி இருக்கா கிளிநொச்சியை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது இந்த சைட்டால் திறந்துருக்கிறோம். அப்படி அங்கால வந்து பார்த்தா எல்லாம் முக்கியமான மெயினான கட்டிடங்கள் எல்லாம் இந்த இடத்துக்குள்ளே பிரதானமாக வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்றத வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போ நீங்கள் இதை பெற்றுக்கொள்ள நினைக்கிற உறவுகள் வந்து DK VANNI என்ற இந்த யூடியூப் தளத்துக்கு வந்து வந்துட்டீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து என்னுடைய தொடர்பு இலக்கம் எல்லாமே வந்து இருக்குது. அதில் பார்த்து தொடர்பு கொள்ளலாம் அப்படின்றத வந்து சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.